என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பான மகாநதி உறவுகளே, இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டி செம்மையாக கோபத்தில் அப்படி புட்டு புட்டு வைக்கிறாங்க. காவேரி பார்த்து டைவர்ஸ் குடுடி பத்திரத்தில் அப்படி கையெழுத்து போடுடிங்கல. சாரதா அப்படியே முறைச்சி பார்க்குறாங்க. பாட்டி அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. என்ன எல்லாரும் ஒரு மாதிரியாக பார்க்குறீங்க, என்னமோ நீ என் பொண்ணை வாழ வைங்க வாழ வைங்கன்னு நீங்கள் கெஞ்சின பொண்ணை நான் வேணான்னு சொல்கிற மாதிரி ரொம்ப முறைச்சி பார்க்குறீங்க. நீங்கள் தானே என் பேரை நான் வேணாம் வேணான்னு விரட்டி விட்டீங்க. விரட்டி விட்டுட்டு சும்மா இருக்கிறதுக்கு ஒழுங்காக விவாகரத்து வாங்கிட்டா ஓ வழியை நீங்கள் பார்த்துக்கிடுவீங்க, எங்கள் வழியை நாங்கள் பார்த்துக்குருவோம். அதுக்காகத்தானே நான் டைவர்ஸ் கேட்குறேன். என்ன காவேரி மறந்து போச்சா, நீ தானே வேணாம் வேணாங்கிற, என் பேரை அவன் வாழ்க்கையை பார்க்கணும்ல அப்படின்னு சொல்கிறது என்னமோ பாட்டி சொல்கிறது நியாயம்தான். அதே மாதிரி தான் இங்கே சாரதா பாட்டிலேருந்து ஆ டைவர்ஸா அப்படின்னு ஒரு அதிர்ச்சியாக போய் பார்க்குறாங்க. என்னம்மா நீங்கள் தானே வேணாம், அதாவது பாட்டி சொல்கிறது ஒரு பக்கத்து இருக்கட்டும் பா விஜய் பாட்டி, ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேரும் கூட சொல்லக்கூடாது, சாரதா மட்டும்தான் சொல்லணும். நான் அனுப்ப மாட்டேன் அனுப்ப மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், அப்புறம் டைவர்ஸ் பத்திரத்தில் கையெழுத்து போடணும்னு மட்டும் ஆ கையெழுத்தா அப்படிங்கிற மாதிரி ஏன் அதிர்ச்சி ஆகுற? அப்போ நீ வாழவும் மாட்ட வாழ விடவும் மாட்ட தானும் அந்த மாதிரி தான் இந்த அம்மா போல இருக்கு. நாங்கள் வேணாலும் சொல்லுவோம், ஆனால் நீ வந்து எங்ககிட்ட வந்து காலில் விழுந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசினா என்னங்க லாஜிக்கு? ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த விஜய் பாட்டி பேசுறது ஒரு பக்கத்து தப்பு ஒரு பக்கத்து சரின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க தானங்க ஏய் நீ என் வீட்டுக்கு வந்துருவியா வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு போனதுனால தானேங்க காவேரி விட மாட்டேன்னு சொல்றாங்க. அதை சாரதாவும் பாட்டியும் கரெக்டாக கேட்குறாங்க. என்னம்மா நாங்கள் இப்போ வேணான்னு சொன்னோம், அவர் ரெடியாக தான் இருந்தா போலாண்டு, நீ தானே வீடேறி வந்துட்டு வந்துடாத உன்னால என் பேரனுக்கு ரொம்ப அவமானமா இருக்கு அப்படின்னு வீடு தேடி வந்து எங்க அக்கா புள்ள பாவம் அப்படின்னு நீங்க ரெண்டு பேரும் படுத்தி எடுத்துனீங்கல்ல, அப்படியே என்ன தொட்டியும் ஆட்டி விட்டு பிள்ளைங்க கிள்ளி விடுறீங்களா அப்படின்னு கத்துறாங்க. இங்க பாரு எனக்கு அதெல்லாம் தெரியாது சாரதா, காவேரி நீ உண்மையிலே உன் புருஷனை மதிச்சது உண்மைனா கையெழுத்து போடு அப்படிங்கிறாங்க. அப்படி காவேரி பாக்குறாங்க. கங்கா குமரன் வேணாம் வேணாம் அப்படிங்கிறாங்க. சரி அவர் கையெழுத்து போடுவாரா அப்படின்னு இங்க கங்கா கேட்குறாங்க. அவரை பத்தி நீ ஏன் கவலைப்படுற, உங்க வீட்டை மட்டும் நான் வெட்டி விடுற வேலையை நான் பாக்குறேன், மரியாதையா கையெழுத்து போடுங்க அப்படிங்கிறாங்க. என் பேரை சரின்னு சொல்லிட்டாண்டி, இப்போ உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எங்கேயோ போயிட்டான், அவன் பிசினஸ் வேலையா போயிட்டான், அதனால நீங்க ஒழுங்கா உங்க இதை மட்டும் வேலையை பாருங்க, நீங்க ஒரு ஆணியும் ம் அப்படிங்கிறாங்க. அப்படியே அதிர்ந்து போறாங்க. காவேரிக்கு நம்பிக்கை இல்லை, கண்டிப்பா அவர் ஒரு நாளும் சம்மதிக்க மாட்டாரு, அவர் கையெழுத்து போட மாட்டார் பாட்டி அப்படிங்கிறாங்க. ஏ அவர் போடுறாரு போடல, உனக்கு பிடிக்கல தானடி கையெழுத்து போடுறி அப்படிங்கிறாங்க. சாரதா பாக்குறாங்க, போட்டுருமா அவன் வேண்டாமா அப்படிங்கிறாங்க. அந்த சாரதா இருக்கே அவன் அவன் என்னென்னமோ குடிகாரன் இன்னொரு இன்னொரு ஆளை வச்சுட்டு இருக்கு, என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் என் புள்ள வாழ்ந்தா போதுன்னு கெஞ்சி கூத்தாடி என் பிள்ளைய வாழ வைங்க மாப்பிள்ளைன்னு கெஞ்சுறாங்க. ஆனா இந்த மாப்பிள்ளைக்கு என்னங்க குறை, இப்படி வேகமா வெட்டி விட்டுரு வெட்டி விட்டுன்னு இந்த சாரதா இது வாயிலேருந்து சொல்லுவாங்க. நம்ம என்ன சொல்றோமோ அதுதான் சுத்தி சுத்தி நம்மளையே சுத்தி வரும்னு சொல்லுவாங்க. நல்லது நமக்கு நினைக்கிறது நல்லது சுத்தி வரும், கெட்டது நினைச்சா கெட்டது சுத்தி வரும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த சாரதா சொல்லி சொல்லித்தான் இந்த மாதிரி முடிவுக்கு வந்து நிக்குதுங்க. ஆ உனா வெட்டி விட்டுரி அவன் வேணாண்டி அப்படின்னே சொல்லி சொல்லி இப்போ உண்மையாவே வந்துருச்சா புலி வருது கதை மாதிரி. கங்கா வேணாம் வேணாங்கிறாங்க. காவேரியும் அதெல்லாம் முடியாது அவர் வேணான்னு தான் சொல்லியிருப்பாரு அப்படிங்கிறாங்க. ஏ அவ சொல்லிட்டாண்டி அதெல்லாம் கையெழுத்து போட்டுறாண்டி, நீ போடுறியா இல்லையா? ஏய் பாட்டியை வில்லனா ஆக்கிட்டாங்க.
எல்லாத்தையும் பழைய வில்லிங்கெல்லாம் இங்கே ராகினி, இந்த வெண்ணிலா இவங்கெல்லாம் போய் போய் சேர்ந்துட்டாங்க. இப்போ புதுசாக நல்லவங்கள வில்லியாக்கிட்டாங்க. என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல. ஆனால் காவேரி இருந்துட்டு முடியவே முடியாதுங்குது. போடுறியா இல்லையா கையெழுத்த அப்படின்னு சாரதா சொன்னோன்னே வேறு வழி இல்லாமல் அப்படியே கையெழுத்தை வாங்குறாங்க. வாங்கையிலே கையெழுத்து போடலான்னு பேனாவையும் பேப்பரையும் பத்திரத்தையும் வாங்கையிலே அப்படியே காவேரி பார்க்குறாங்க. அப்படியே மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. ஐயோ காவேரி என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கங்கா, குமரன், சாதா சாரதா எல்லாருமே படகோட போட துடிப்பா அப்படியே தவிக்கிறாங்க. பாட்டியும் அவங்க சித்தியும் மட்டும் ஆத்தாள் மகளும் மட்டும் என்ன கையெழுத்து போட போகிற நேரத்துக்கு விழுந்துட்டாளே அப்படின்னு பார்க்குறாங்க. நடிக்கிறாளோ அப்படின்னு நினைக்கையில காவேரி உண்மையிலே மயங்கிடுறாங்களா? ஐயோ என் பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி காவேரின்னு அப்படியே அழுகுறாங்க. குமரன் உடனே ஒரு ஆட்டோ பிடிக்கிறாங்க. டக்குன்னு ஆட்டோ வேணாம் காரை பிடிங்க அப்படிங்கிறாங்க. இப்படியே காவேரி அள்ளிக்கிட்டு போகிறாங்களா. பாட்டியும் ஆத்தாள் மகளும் பார்க்குறாங்க. என்ன இது, இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே, சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரிக்கே போகிறாங்க எல்லாரும். ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.